இந்த ரெண்டு கட்சி தான் தயார் பண்ணுது. இந்த சாராயத்தை காசுறது இந்த ரெண்டு கட்சிக்காரன் தான். பெரிய பெரிய ஆளை வச்சு ராத்திரி மகலமா 3 ஷிஃப்டில் காய்ச்சறான் சாராயம். அதை ஒரு லேபிள் விட்டு இது பீருங்கிறான், அப்புறம் விஸ்கிங்கிறான், விஸ்கிங்கிறான், பிராந்திங்கிறான், என்னென்னமோ பேர் வச்சு எல்லாம் ஒரே சாராயம் தான். அதை கீழே ஒரு சின்ன எழுத்தில் எழுதுறான், எழுதி அதையும் ஓட்டுறான். இல்லை, நான் சொல்கிறது டாஸ்மாக் கடையில் என்ன சொல்லுங்க பார்ப்போம் யாராவது. ஆமாம், மது உயிருக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, இந்த நாட்டுக்கும் கேடு. அடப்பாவீங்களா, நீங்கள் நல்லா இருப்பீங்களாடா? இந்த கேள்விங்க அவங்க வீட்டில் 3 பேர் செத்து விட்டான் சாராயம் குடிச்சு. 3 பேர் செத்து விட்டான். பிள்ளையும் குடிக்காரன் ஆகிட்டான், புருஷன் ஏற்கனவே செத்து விட்டான் குடிச்சு குடிச்சு. ஒரே ஒரு பொண்ணு, அதையும் கட்டி கொடுத்தான் மருமகன், அவனும் செத்து விட்டான். 3 பேர் செத்து விட்டான் இந்த சாராயத்தை குடிச்சு. இதில் வேற நேற்று ஒரு செய்தி, புதுசாக ஒரு வருஷத்தில் அவ்வளோ ஒரு சாராய கடையை திறந்துட்டானுங்களாம். எவ்வளோ பெரிய சாதனை பார்த்தீங்களா? அதனால் சொல்கிறேன், இந்த 500க்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் அந்த காலத்தில் அடிமையை விலைக்கு வாங்கின மாதிரி உங்களை அடிமையாக்க விரும்புகிறான். அது அந்த 5 வருஷத்துக்கு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா 500 ரூபாயை ஒரு நாளைக்கு 10 பைசா, ஒரு நாளைக்கு 10 பைசா கொடுத்து உங்களை ஏமாத்துறான். ஒரு நாளைக்கு 10 பைசா கொடுத்து ஏமாற்றி அவன் 5 வருஷத்துக்கு, நான் சொன்னேனே இந்த ரோடு பிங்க் கலர் நோட்டு 2000, 10 அடி உயரம், 40 அடி அகலம், கும்மிடிப்பூண்டியிலேருந்து கன்னியாகுமரி சொன்னேன்னு, அவ்வளோ பணத்தை சேர்க்கறதுக்கு, கொள்ளை அடிக்கிறதுக்கு, உனக்கு கொடுக்கறது 200, 300, 500. அது ஒரு நாளைக்கு 5 வருஷத்துக்கு கணக்கு போட்டால் 15 பைசாவும் 10 பைசாவும்.